இந்தியாவின் பெருமையையும் ஒரு விஞ்ஞானியின் கனவுகளையும் ஒரே இடத்தில் உணர வைக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? அதுதான் ராமேஸ்வரத்தில் உள்ள APJ Abdul Kalam நினைவிடம். இந்த இடம் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் என்றும் அழைக்கப்படும் டாக்டர் APJ Abdul கலாமின் பிறந்த மண்ணிலேயே அமைந்துள்ளது. 2017ஆம் ஆண்டு பொதுமக்களுக்கு திறக்கப்பட்ட இந்த நினைவிடம் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்தையும் நமக்கு காட்டுகிறது. இங்கு கலாமின் புத்தகங்கள், அவர் பெற்ற விருதுகள் மற்றும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் அவர் செய்த அற்புத பங்களிப்புகளை விளக்கும் கண்காட்சிகள் இருக்கின்றன. அக்னி, பிருத்வி போன்ற ஏவுகணைகளின் மாதிரிகள், அவர் பயன்படுத்திய தனிப்பட்ட பொருட்கள் இவை அனைத்தும் பார்வையாளர்களை மிகவும் ஈர்க்கின்றன. நினைவிடத்தின் மையப்பகுதியில் உயரமான கலாமின் சிலை நம்மை வரவேற்கிறது. அதன் அருகில் அவரது வாழ்க்கை தத்துவங்கள் அழகாக பொறிக்கப்பட்டு காணப்படுகின்றன. பார்வையாளர்கள் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இலவசமாக இந்த இடத்தை பார்க்கலாம். சுற்றுலா இடம் மட்டுமல்ல, மனிதருக்கு உற்சாகம் தரும் ஒரு அனுபவமாக இருக்கும். ஒவ்வொரு இந்தியருக்கும் ஊந்து சக்தி அளிக்கும் உயிரோடு இருக்கும் பேராசிரியர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.